உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் இருபதாம் வாரம் செவ்வாய். முதல் வாசகம் எசேக்கியேல் இயல் இருபத்தி எட்டு, இறைவாக்கியங்கள் ஒன்று முதல் பத்து முடிய. செல்வம், கல்வி, வெற்றி முதலிய சாதனைகள் மனிதனை செருக்கு அடைய செய்கின்றன. செருக்குற்ற மனிதன் சமுதாயத்திற்கு கேடு சூழ்கின்றான். ஆதலின் செருக்கு தலையாய பாவத்துள் முதலாய பாவமாக எண்ணப்படுகிறது. இன்றைய வாசகம் செருக்கு உற்றவன் சீரழிவான் என்பதனை உணர்த்துகின்றது. தீர் நகரம். தீர் நகரம் கடலுக்குள் ஒரு சிறிய தீவின் மேல் கட்டப்பட்ட பழமையான நகரம். நாகரிக சிறப்பு வாய்ந்தது. தரையிலிருந்து ஐந்து மைல் தொலைவில் கடலுக்குள் எழுந்து நிற்கும் பாறை மீது கட்டப்பெற்ற நகரம். ஐரோப்பிய மொழிகளுக்கு எழுத்துக்களை வழங்கிய பெருமை உடையது. தொடக்க நூல் பெருங்கதைகளுள் தீர் நகர சார்பு உண்டு என்றும் கூறுவர். கப்பல் போக்குவரத்தின் மூலம் செல்வ செழிப்பும் உடையது இந்நகரம். இஸ்ராயேல் அரசர்களுடன் நட்பு பூண்டு நல்லுதவியும் செய்த நகரம் இது. ஆயினும் செருக்கின் காரணமாக சீரழிவு வரப்போவதை எடுத்துச் சொல்லி எச்சரிக்கிறார் இறைவாக்கினர் எசேக்கியேல். செல்வமுடு பிறந்தோர், தேசொடு திகழ்ந்தோர், கல்வியில் சிறந்தோர், கடன் திறன் மிகுந்தோர், கொடையில் பொலிந்தோர், படையில் பயின்றோர், குலத்தின் உயர்ந்தோர், நலத்தின் வந்தோர், ஏனையர் எம் குலத்தினர் இறந்தோர் அனையவர் பேரும் நின்றில போலும் தேரின் நீயும் அஃது அரிதி அன்றே என்று மனிதன் இருமாப்பு கொள்வதில் பொருள் இல்லை என்பதை பட்டினத்தார் உணர்த்துகின்றார். நாம் பெற்றிருக்கும் உயர் நலங்கள் அனைத்தும் இறைவன் நமக்கு அருள் சுரந்து அளித்தவை என்று நன்றியுடன் வாழ்வதே சிறப்பு அளிக்கும். இன்றில் நலம் இழந்து வாழ்வு இழந்து சீரழிவோம் என்று உணர்த்துகிறார் இறைவாக்கினர்.
நன்று நாடுவது அறிவு. தீமையை விலக்கி நன்மையை நாட செய்வது உண்மையான அறிவு. இதனை தீது ஒரீஇ நன்றின் பால் உய்ப்பது அறிவு என்பார் வள்ளுவர் நானூற்று இருபத்தி இரண்டு. தீர் நகரத்தின் தலைவன் தன்னுடைய கூர்மையான பரந்த அறிவினால் வாணிபத்தை பெருக்குகிறான். கற்றத்தக்க அரிய பேருண்மைகளை கற்று தேர்ந்தான். ஆதலின் கேடில் விழுச்செல்வமாம் கல்வியும் போகம் புணர்க்கும் பொருட்செல்வமும் குவிந்தன. தனது மேன்மையை உணர்ந்த அவன் பிறரை இகழத் தொடங்கினான். தன்னை ஒப்பார் இல்லை, அதனால் தானே கடவுள் என்று எண்ணலானான். நானே கடவுள், நடுக்கடலின் தெய்வங்களின் இருக்கையில் வீற்றிருக்கிறேன் என்றான். நன்மையையும் உண்மையையும் மறுத்த அவனது அறிவு மெய்யறிவு அன்று, பொய்யறிவு ஆயிற்று. தோல்வியின் தொடக்கமும் ஆயிற்று. அகங்காரம் முன்னும் அழிவும் பின்னும் வரும். முன்னே மனம் செருக்குறும். நீதிமொழி பதினெட்டு பதினாறு பதினெட்டு என்று எச்சரிக்கிறது மறைநூல். இருமாப்பு கொள்ளக்கூடும், அதனால் அழகைக்கு கிடைத்த தண்டனையை அவர் அடையாளம். ஒன்று தீமோத்தேயு மூன்று ஆறு என்று பவுலடியாரும் எச்சரிக்கின்றார். ஆடு மாடு தேடினும் ஆணை சேனை தேடினும் கோடி வாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ என்று வினவுவார் சிவவாக்கியர். நாம் மனத்தின் தாட்சியும் சாந்தமும் உடையர்தாமா? உன் ஞானத்தின் பெருமையை உன் ஞானத்தின் பெருமையை போக்குபவர் அதனுடைய அழுகையை கெடுப்பர். இரண்டாம் வாசகம் மத்தேயு இயல் பத்தொன்பது இறைவாக்கியம் இருபத்தி மூன்று முப்பது. இறையரசிற்குரிய மதிப்பீட்டிற்குள் உலகியல் மதிப்பீட்டிற்கும் இடையே இறையரசுக்குரிய மதிப்பீட்டிற்கும் உலகியல் மதிப்பீட்டிற்கும் இடையே பாரதூரமான வேறுபாடு உண்டு. மண்ணிலிருந்து விண் எவ்வளவு தூரமானதோ அவ்வளவு கடவுளின் எண்ணத்திற்கும் மனிதனின் எண்ணத்திற்கும் இடையே உள்ள வேறுபாடு. இதனை நன்கு உணர்த்தும் வகையில் அமைவது இன்றைய நற்செய்தியின் சிந்தனை.
செல்வத்தின் சிறுமை. ஈட்டி எட்டின மட்டும் பாயும், பணம் பாதாளம் மட்டும் பாயும் என்பது பழமொழி. காசைத்தான் கடவுளடா என்று எண்ணும் அளவிற்கு மனிதன் செல்வத்திற்கு சிறப்பிடம் தருகிறான். ஆனால் இறையரசின் மதிப்பீடு முற்றிலுமாக மாறுபடுகின்றது. பணக்காரன் விண்ணரசில் நுழைவது அரிது. பணக்காரன் விண்ணரசில் நுழைவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்கிறார் நம் பெருமான். ஏதோ பேச்சோடு பேச்சாக சொல்லாமல் உங்களுக்கு உறுதியாக சொல்லுகிறேன், மீண்டும் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று அழுத்தம் திருத்தமாக எவ்வளவு ஐயப்பாட்டிற்கும் இடமின்றி சொல்லுகிறார். அது மட்டுமன்று, இதற்கு மறுதலையாக ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றவர்கள், ஏனெனில் விண்ணரசு உங்களது என்று திட்டவட்டமாக சொல்லுகிறார். பொருளால் அமருலகம் புக்கியல் ஆகாது என்று ஆணித்தரமாக அறைகிறார் பூதத்தாழ்வார். பொருளால் அமருலகம் புக்கியல் ஆகாது என்கிறார் பூதத்தாழ்வார். செல்வத்தால் சிறப்புண்டு வளமான வாழ்வுண்டு என்று நினைத்து இருமாந்திருப்பவனை அறிவிலியே என்பவர் நம் பெருமான். ஆயினும் நமது கண்ணோட்டம் எவ்வளவு கோட்டம் உடையதாய் உள்ளது. கடவுளின் அருள் செல்வத்தில் மயங்கி பொருள் செல்வத்தின் மாய கவர்ச்சியிலிருந்து விடுபட்டவனே விண்ணரசிற்கு உரியவன் என்பதை புரிந்து கொள்ள இயலாமை எத்துணை மந்த புத்தி உள்ளவர்களாய் இருக்கிறோம் நாம். என்ன கைமாறு! புரிந்து கொள்வதற்கு அரிய, புரிந்து கொண்டாலும் ஏற்றுவதற்கு புரிந்து கொள்வதற்கு அரிய, புரிந்து கொண்டாலும் ஏற்றுக்கொள்வதற்கு அரிய, ஏற்றுக்கொண்டாலும் பின்பற்றுபவர்களுக்கு அரிய ஒன்றினை பற்றி நம் பெருமான் பேசுகிறார். பேதுரு தமக்கே உரிய பாணியில், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின் சென்றோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று வினவுகிறார். கணக்கு பார்த்து கொண்டு செய்வது தியாகம் ஆகாது. பெருந்தியாகிகளுக்கு கணக்கு பார்க்க தோன்றாது. பேதுருவின் கேள்வி இப்பின்னணியில் சிறிது நகைப்பிற்கு இடம் தருகிறது. ஆனால் தம் பெயரால் ஒரு குவளை நீர் பருக தருபவனை கைமாறு இன்றி விடாத கடவுள் இறையரசின் பொருட்டு செல்வம் முதலியவற்றை துறந்து விடுவோர்க்கு உரிய பலனை தராமல் விடுவதில்லை.
இம்மை நலன்களில் தன்னை இழந்து விடாதவன் மறுமை நலனை மட்டும் அன்றி இம்மை நலனையும் பாராட்ட கற்று கொள்கிறான். தீதிலா நன்மை திருவருட்குன்றாம். இறைவன் தம் அடியார்க்கு முடிவில்லா பேரின்பமும் நல்கி எவ்வுலகிலும் பராமரிக்கின்றான் என்பதை நம் ஆண்டவர் உறுதியாக எடுத்துரைக்கிறார். வெறும் கையராய் உங்களை அனுப்பினேனே, ஏதேனும் உங்களுக்கு குறைவு இருந்ததா என்று வினவியர் அன்று அவர். முழு மனத்துடன் இறைவனை நாடுவோருக்கு மன நிறைவே அன்றி குறையேதும் இவ்வுலகில் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பணக்காரன் விண்ணரசில் நுழைவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்பதை மனக்கண் நிறுத்துவோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.